தரணி போற்றும் தஞ்சையில் Vaithilingam த்தை வீடு சென்று சின்னம்மா மற்றும் TTVDhinakaran சந்தித்து நலம் விசாரித்த சம்பவம் எடப்பாடி அணியினருக்கு பயத்தையும் விரைவில் கழகம் ஒன்றிணையும் என AIADMK தொண்டர்களுக்கு உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பில் கழகத்தில் நிகழ்த்த உள்ள பல முக்கியமான விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் முக்கியமாக அனைவரும் ஒன்றிணைவதற்கு தடையாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமியை அப்புறப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என ஆலோசித்துள்ளனர். எடப்பாடியின் தவறான அரசியலால் தொண்டர்கள் மிகவும் குழப்பத்தில் இருப்பதாகவும் இது தொடர்ந்தால் கழகத்திற்கு நல்லதல்ல என சின்னம்மா அவர்கள் Vaithilingam த்திடம் வேதனை தெரிவித்ததாகவும் விரைவில் அனைவரும் ஒன்றிணைந்து இணைப்பு முயற்சியில் இறங்க வேண்டும் எனவும் ஆலோசனை செய்துள்ளனர். நமது பலத்தை நிரூபிப்பதற்காக பிரிந்து கிடக்கின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து திருச்சியில் பிரம்மாண்ட மாநாடு ஒன்றை நடத்த வேண்டும் எனவும் அதன் மூலம் நாம் இல்லாமல் திமுகவை வீழ்த்த முடியாது என்ற உண்மையை எடப்பாடி அணியினருக்கு உணர்த்தி கழகத்தை ஒன்றிணைத்து 2026 அம்மா அவர்களின் ஆட்சியை அமைக்க வேண்டும் எனவும் சின்னம்மா கூறியதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பல விஷயங்களை பேசிய இருவரும் OPS அவர்களிடம் ஆலோசனை செய்துவிட்டு உங்களுக்கு தகவல் தெரிவிப்பதாகவும் இன்னும் தேர்தலுக்கு ஓரிரு ஆண்டுகளே இருக்கும் நிலையில் இணைப்புக்கான முயற்சியை வேகப்படுத்த வேண்டும் எனவும் பேசியுள்ளது. தொண்டர்கள் மத்தியில் ஒரு புதிய உற்சாகமும் உத்வேகமும் ஏற்பட்டுள்ளது.